Altcoins ETFs, meme coin ETFs பற்றி எனக்கு நினைக்கிறீங்க, ஜஸ்ட் பம்ப் நியூஸா இல்லைனா செக் பண்ணலாமா? சி, மோஸ்ட்லி வந்து பம்ப் நியூஸ் தான். ஏன்னா வந்து பெங்கு இடிஎஃப்லலாம் வந்து யார் இன்வெஸ்ட் பண்ண போறா, ரைட்? ஒரு பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அதுவே வந்து ஒரு மீம் காயின், ரைட்? அவங்க சும்மா கம்யூனிட்டி அப்படின்னு வடை சுடுவாங்க. ஆனா ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்க, இப்போ ஷீபா இனுவே வந்து 4-5 வருஷமா வந்து இந்த ஷிபாரியம், ஷீபா லீஷ், போன் இந்த மாதிரி என்னென்னமோ லான்ச் பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. பட் எதுவுமே ட்ராக்ஷன் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. That is why the price is so much down. So meme coins வந்து யாருமே எதுவும் பெருசா பண்ணவே இல்லை, ரைட்? அதனால தான் அது மீம் காயின்ஸ், ஏன்னா யூட்டிலிட்டியே கிடையாது. ஸோ அதுக்கு லாங் டேர்ம் ஃபியூச்சரே இல்லாதப்ப இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து மீம் காயின்ஸ்லாம் காசு போடவே மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ETF approval வருமாங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். அப்படி ETF approval வரதா இருந்தால் முதல்ல ட்ரம்ப் காயினுக்கு ஃபர்ஸ்ட் ETF வந்து அப்ரூவ் ஆகும். ஏன்னா அதுதான் வந்து ultimate meme coin, right? So இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு அப்ளிகேஷனை போட்டுட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருப்பாங்க. சரி, அப்ளை வந்து யார் வேணா பண்ணலாம், ஓகே, நானுமே வந்து ஒரு அப்ளிகேஷனை போட்டு விடலாம். ஆனா இதெல்லாம் அப்ரூவல் கிடைக்குமா? ஃபர்ஸ்ட் திங். சம்டைம்ஸ் அப்ரூவல் கிடைச்சிட்டே வச்சுப்போமே, எப்படியோ அவங்க காசு பே பண்ணி லைசன்ஸ்லாம் பே பண்ணி மேபி லஞ்சம் கொடுத்து எப்படியோ அப்ரூவல் வாங்கிடுறாங்க. பட் யாரும் அதுல காசு போட போறா? ஏன் அதுல காசு போடணும் அப்படின்னு கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. எத்திரியம் இடிஎஃப்ஏ வந்து லான்ச் ஆகி ஒரு வருஷத்துக்கு வந்து எத்திரியனோட பிரைஸ் கீழே தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, ஸோ எத்திரியம்கே அந்த கதினா வந்து இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை ETF approve ஆச்சுன்னா அன்னில இருந்து பிரைஸ் கீழே தான் போகும், ரிஜெக்ட் ஆச்சுன்னா உடனடியாக கீழே போகும். ஸோ எப்படி பார்த்தாலுமே கீழே தான். ஏன்னா வந்து இந்த ETF வச்சுதான் நிறைய பேர் வந்து பிளே பண்றாங்க. எப்படி பிளே பண்றோம்? நம்ம வந்து அது ETF approve ஆச்சுன்னா பிரைஸ் மேல போயிட்டு நம்ம வித்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். வாங்கி வச்சிருக்க முக்காவாசி பேர் இந்த லாஜிக்ல தான் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் வாங்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, விற்கிறதுக்கு தான் ஆள் நிறைய இருப்பாங்க. இதனாலதான் வந்து buy the rumour sell the news அப்படின்னு சொல்லிட்டு கிரிப்டோ மார்க்கெட் நம்ம சொல்றோம். ஸோ எல்லாருமே வந்து இந்த நியூஸ் வரப்ப விற்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே வாங்கி வைக்கிறாங்க. நியூஸ் வரப்ப எல்லாரும் விற்கிறதுனால அந்த டைம்ல யாரும் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு ஆளுங்க இல்லை அப்படின்னா பிரைஸ் வேற லெவல்ல கிராஷ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான நரேட்டிவ்ஸ்ல எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிற மாதிரி don't think too much about it. Okay, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நரேட்டிவ் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை வச்சு நீங்க மேபி காசு பார்க்கலாம். இப்போ பெங்குல போன மாசம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா மேபி இந்த மாசம் காசு பார்க்கலாம். பட் இது பேர் வந்து ஹாட் பொட்டேட்டோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கையில இருந்து டக்கு டக்கு நம்ம வித்துட்டே வந்துடணும். யாரு கையில கடைசியா இருக்குதோ பிரைஸ் கிராஷ் ஆகிறப்ப அவங்க வந்து ஹெவியா லூஸ் பண்ண போறாங்க, right? It's highly risky trade, right? But ETF கதைங்களாம் வந்து புருடா கதை. ஓகே, அதை வச்சு நீங்க வந்து பிளே பண்ணலாம், பட் அதை நம்பிட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.